Nails done.
Hi guys, so இன்னைக்கு T N P S C Group four கொஸ்டின்ல வந்து இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து மேக்ஸ்ல வந்து பார்த்துட்டோன்னே என்னடா இது கொஸ்டின், இது எப்படி இந்த கொஸ்டினை சால்வ் பண்றது நிறைய பேர் டவுட்ல இருந்தீங்க. ஸோ இந்த கொஸ்டின் எப்படியோ சால்வ் பண்ண தெரியாம நம்ம ஏதோ ஒரு ரேண்டமா ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணிட்டாத போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. பட் இனிமே இந்த கொஸ்டின் வந்தா விட்டுறக்கூடாதுங்க, எப்படி அட்டன் பண்ணணும்ன்றது தெரியணும். ஸோ ஒண்ணுமே இல்ல, சிம்பிளான கொஸ்டின் தான், கொஞ்சம் நல்லா லிசன் பண்ணிக்கோங்க பொறுமையா. சோ இது வந்து ஒரு நில அளவை, ஒரு ஃபீல்டு புக்ல இப்படிதான் ஒரு ரீடிங் வந்து என்ன பண்ணுவாங்க, நோட் பண்ணுவாங்க. ஏன்னா நிலம்ன்றது கண்டிப்பா எல்லாருக்கும் என்னவா இருக்காது, சமமா இருக்காது. நீங்களே போய் பார்த்தா பாப்பீங்க, இப்படி குறுக்கால போய் இப்படி நெருக்கால போய் இப்படி எல்லாம் வரும். சோ நிலம்ன்றது சமமான ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பையோ இல்ல ஒரு ஸ்கொயர் ஷேப்பையோ கொண்டதா இருக்காது. சோ இந்த மாதிரி ஒரு பாக்ஸ்ல தான் நோட் பண்ணி வைப்பாங்க. இப்போ ஏவுல இருந்து சி வரையும் இந்த நிலம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏவுல இருந்து சி வரையும் இருக்கக்கூடிய நிலத்தினுடைய நிலத்தினுடைய பகுதிகளை தான் பிரிச்சிருக்காங்க. இந்த கொஸ்டினை நீ சால்வ் பண்றதுக்கு முதல்ல ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கணும். இந்த ஸ்ட்ரைட் லைன் ஏவுல ஆரம்பிச்சு எதுல முடியுது, சில முடியறதா அர்த்தம். சோ முதல்ல ஏவுல இருந்து ஐம்பது மீட்டர், அதாவது நில அளவுகள் அனைத்தும் மீட்டர்ல கொடுக்கப்படுதுன்னு சொல்லிட்டாங்க. நமக்கு பரப்பளவு தான் கேட்டிருக்காங்க. சோ முதல் அளவு என்னன்னு பாத்தீங்கன்னா ஐம்பது மீட்டர். அப்போ முதல்ல ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதுதான் எவ்வளவு அளவு, ஐம்பது மீட்டர். ஓகேங்களா, இதுதான் எவ்வளவு அளவு, ஐம்பது மீட்டர். இந்த ஐம்பது மீட்டராண்ட ஈன்ற இடத்தை நோக்கி எத்தனை மீட்டர் நகருதான், முப்பது மீட்டர். அப்போ இங்க இருந்து ஒரு கோடை போட்டு அந்த கோடு தான் என்னன்னு பாத்தீங்கன்னா முப்பது மீட்டர். அங்க என்ன பாயிண்ட் லொகேட் ஆயிருக்கு, ஈன்ற ஒரு பாயிண்ட் லொகேட் ஆயிருக்கு. புரியுதுங்களா? முப்பது மீட்டர். அதுக்கு அடுத்தது ஐம்பதுக்கு அடுத்த அளவு என்ன, எண்பது. அதுக்குன்ட்டு அப்படியே எண்பதுன்னு எழுதிடக்கூடாதுங்க. நமக்கு கூட்டினா இந்த நிலத்தினுடைய அளவு இந்த நேர்கோட்டுல கூட்டினா ஃபைனலா எதுல முடியணும், நூத்தி ஐம்பதுல முடியணும். அப்ப ஐம்பதோட எதை கூட்டினா எண்பது வரும், முப்பதை கூட்டினா எண்பது வரும். அப்ப இன்னொரு புள்ளியை வச்சு அந்த இடத்தாண்ட என்ன போடணும், முப்பது மீட்டர். அப்ப ஐம்பது கூட்டல் முப்பது எவ்வளவு, எண்பது. அப்ப அந்த எண்பதாவது மீட்டராண்ட பீன்ற ஒரு புள்ளி வருது. அந்த பீன்ற புள்ளிக்கு எத்தனை மீட்டர் வருது, ஐம்பது மீட்டர் வருது. பீன்ற புள்ளிக்கு என்ன வருது, ஐம்பது மீட்டர் வருது. சரிங்களா? அடுத்தது என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நூத்தி இருபதாவது மீட்டர். அதாவது ஏற்கனவே ஐம்பது பிளஸ் முப்பது எண்பது ஆயிடுச்சா, எண்பதோட எடை கூட்டினா நூத்தி இருபது வரும், நாற்பது மீட்டர். சோ எண்பதோட நாற்பது மீட்டர் கூட்டினா வரும். அப்ப அடுத்த ஒரு கோடு போட்டு அந்த அளவு என்னது, நாற்பது மீட்டர். அந்த நூத்தி இருபதாவது மீட்டர்ல ஒரு அளவு பிரியுது, அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா டி. ரொம்ப போட்டனும் கொஞ்சம் அழிச்சுக்கிறேன், ஏன்னா ரொம்ப லென்த் வரக்கூடாது, ஏன்னா இதுவே முப்பது மீட்டர்ல. ஓகேவா, சின்னதா. ஓகேங்களா? சோ இது இருபது மீட்டர். இந்த இருபது மீட்டரான புள்ளியில இருக்கிறது என்னது, டி என்ற புள்ளி. அடுத்தது நூத்தி ஐம்பதாவது மீட்டர் ஆண்ட எதை சந்திக்கிற, சி சந்திக்கிற. அப்போ ஐம்பது பிளஸ் முப்பது எண்பது, எண்பது பிளஸ் நாற்பது நூத்தி இருபது, நூத்தி இருபதோட எதை கூட்டினா நூத்தி ஐம்பது வரும், முப்பது வரும். ஓகேங்களா? சோ இப்போ இது நிலத்தினுடைய பகுதிகள். இப்போ இந்த பாயிண்ட் அந்த ஏ பி சி டி எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஜாயின் பண்ணணும். பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் டியையும் சியையும் ஜாயின் பண்றேன். அடுத்து சில இருந்து பி ஜாயின் பண்றேன். அடுத்து பில இருந்து ஏவை ஜாயின் பண்றேன். எல்லாமே மூளைக்கு மூளை சேர்க்கிறேன். அடுத்து டில இருந்து இ ஜாயின் பண்றேன். அடுத்து இல இருந்து ஏவை ஜாயின் பண்றேன். இந்த மாதிரி ஜாயின் பண்ணீங்கன்னா இப்படி தாங்க அந்த நிலம் இருந்திருக்கு. அந்த நிலத்தினுடைய அளவுகளை இப்படி குறிச்சிருக்காங்க. இப்ப இந்த நிலத்தினுடைய பரப்பளவு என்னன்னு கேக்குறாங்க. சார் இப்ப எப்படி சார் நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே கிடையாதுங்க. இது நாலு முக்கோணத்தை ஃபார்ம் ஆயிருக்கு. நல்லா பாத்துக்கோங்க. இது முதல் முக்கோணம், இது ரெண்டாவது முக்கோணம், இது மூணாவது முக்கோணம், இது நாலாவது முக்கோணம். நாலு செங்கோண முக்கோணத்தை உருவாக்கி இருக்கு. இது முக்கோணமே கிடையாது, இது சரிவகம், ட்ரபீசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிவகம், ஓகேங்களா, ட்ரபீசியம். சோ இந்த நாலு முக்கோணத்தும் நீ தனித்தனியா அளவுகளை கண்டுபிடிச்சிட்டு இந்த ட்ரபீசியம் ஏரியாவோட இதை கண்டுபிடிச்சிட்டா கொஸ்டின் ஓவர். அவ்வளவுதாங்க. போலாமா இப்போ? சோ நாலு முக்கோணத்துக்கு கண்டுபிடிக்கலாம். முக்கோணத்துக்கு செங்கோண முக்கோணத்துக்கு பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன formula? Half into B into H. கரெக்டா? போலாமா இப்போ? அப்ப ஃபர்ஸ்ட் இந்த முக்கோணத்துக்கு கண்டுபிடிங்க. இந்த முக்கோணத்துக்கு பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த பேஸ் இந்த ஹைட் தான் தேவை. அப்ப ஹைட் எவ்வளோ? முப்பது. பேஸ் எவ்வளோ? இருபது. இப்ப ஏன் அளவை இப்படி பிரிச்சு எதுன்னு புரியுதா? இதுல குறிப்பிட்ட அளவே அதுல குறிப்பிடாம ஐம்பது முப்பது நாற்பது முப்பதுன்னு சொல்லிட்டு நூத்தி ஐம்பது எடுத்துட்டு வந்திருக்கேன். புரிஞ்சுச்சுங்களா? ஓகேவா? ஓகே. இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் முக்கோணத்துக்கு கண்டுபிடிங்க. இருபதுன்றது பேஸ், முப்பதுன்றது ஹைட். அப்ப ஃபர்ஸ்ட் முக்கோணம் நான் ட்ரையாங்கிள் ஒன் இதை கண்டுபிடிக்கிறேன். ஆஃப் இன்டூ இருபது இன்டூ முப்பது. சோ இதை அடிச்சு கொடுத்தா இது பத்து. முப்பது எவ்வளவுமா? முன்னூறு மீட்டர். அப்போ முதல் முக்கோணத்தினுடைய பரப்பளவு என்ன? முன்னூறு மீட்டர். இரண்டாவது முக்கோணம், ரெண்டாவது ட்ரையாங்கிள் கண்டுபிடிக்கிறேன். சோ ரெண்டாவது ட்ரையாங்கிள் பாருங்க, இதுதான் என்னுடைய ரெண்டாவது ட்ரையாங்கிள். பேஸ் எவ்வளோ? ஐம்பது. ஹைட் எவ்வளோ? நாற்பது பிளஸ் முப்பது எழுபது. நாற்பது பிளஸ் முப்பது எழுபது. போலாமா இப்போ? அப்போ ஆஃப் இன்டூ பேஸ் ஐம்பது, இது எழுபது. அடிச்சு கொடுத்தா இருபத்தி அஞ்சு. ஆஹ் இருபத்தஞ்சு ஏழு தடவை பெருக்குனா என்ன கிடைக்கும்? நூத்தி எழுபத்தஞ்சு கிடைக்கும். ஒரு ஜீரோ அப்படியே இருக்கு, இறக்கிக்கிறேன். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. இப்போ முக்கோணம், மூணாவது முக்கோணத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கிறேன். சரியா? மூணாவது முக்கோணம் எது? இதுதான். சோ இப்ப பேஸ் எவ்வளவு? ஐம்பது. இந்த ஹைட் எவ்வளவு? முப்பது பிளஸ் ஐம்பது எண்பது. அப்போ எண்பது ஒரு ஐம்பது இருக்கா? அப்போ ஆஃப் இன்டூ எண்பது இன்டூ ஐம்பது. சோ அகைன் அடிச்சுக்கிறேன், இருபத்தி அஞ்சு. சோ எட்டு இருபத்தஞ்சு வந்து இருநூறுன்னு வரும். சோ ஒரு ஜீரோ அப்படியே இருக்கு, இறக்கிக்கிறேன் ரெண்டாயிரம். அப்போ ட்ரையாங்கிள் நாலாவது, நாலாவது ட்ரையாங்கிள் இது என்ன வந்திருக்கு? ஆஃப் இன்டூ இந்த முப்பது, இது ஒரு ஐம்பது. ஓகேங்களா? முப்பது ஐம்பதுன்னு வந்திருக்கு. சோ ஆஃப் இன்டூ முப்பது இன்டூ ஐம்பது. ஓகேங்களா? அடிச்சுக்கிட்டா இருபத்தஞ்சு, இதே அடிச்சுக்கலாம், இது அப்படியே வச்சுக்கிறேன். ஓகேங்களா? மூணு இருபத்தஞ்சு எவ்வளவுமா? எழுபத்தஞ்சு, எழுநூத்தி ஐம்பது. அப்போ முக்கோணங்களுடைய பரப்பளவு ஒன்னு முந்நூறு மீட்டர், இன்னொன்னு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது மீட்டர், இன்னொன்னு என்ன மீட்டர்? ரெண்டாயிரம் மீட்டர், இன்னொன்னு எழுநூத்தி ஐம்பது மீட்டர். இப்போ சரிவகம், சரிவகத்துக்கு கண்டுபிடிக்கணும். சரிவகத்துக்கு பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா உங்க எல்லாருக்குமே தெரியும். இதே ஆஃப் இன்டூ ஓகேவா? ஹைட் ஹைட் எவ்வளவு இருக்குதோ போட்டு sum of parallel sides, sum of parallel sides இதுதான். ஓகேவா? ஏன்னா சரிவகத்தை பொறுத்த வரையும் இந்த இரண்டு இணைகளும் சமமா இருக்காது. பாருங்க, இங்க மேல இருபது மீட்டர் இருக்கு, ஆனா கீழே எவ்வளவு இருக்கு? முப்பது மீட்டர் இருக்கு. அப்ப அந்த இணைந்த பகுதிகள், இணைந்த இதுக்குள்ள பேரலல் சைட்ஸ் அது வந்து சமமா இருக்காது. அதனாலதான் அந்த ஃபார்முலா. இப்ப சரிவகத்துக்கு ஹைட், சரிவகத்தினுடைய ஹைட் எவ்வளவுமா? இந்த ஹைட்டை மெஷர் பண்ணா போதும். நாற்பது பிளஸ் முப்பது எழுபது. ஓகேங்களா? அப்போ ஆஃப் இன்டூ எழுபது சம் ஆஃப் பேரலல் சைட்ஸ், இந்த ரெண்டு சைட்ஸையும் கூட்டிக்கணும். அப்ப இந்த சைடு இருபது சரிவகத்துக்கு, இந்த சைடு முப்பது. அப்ப எவ்வளவு வந்துச்சு? ஐம்பது வந்துச்சு. சரியா? இப்ப இதை அடிச்சுக்கலாமா? இருபத்தஞ்சு. அகைன் இருபத்தஞ்சு கூட்டினீங்கன்னா இருபத்தஞ்சு இன்ட்டு ஏழு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. ஓகேங்களா? சோ இப்ப நான் இந்த போட்டிருக்க கணக்குப்படி நான் இந்த டயக்ராம வரைஞ்சு இதுதான் போட்டிருந்தேன். ஓகேவா? சோ இந்த கணக்குல இப்ப எனக்கு முக்கோணத்ததெல்லாம் கிடைச்சிச்சு, சரிவகத்ததெல்லாம் கிடைச்சிச்சு. சோ முக்கோணத்தது கூட்ட போறேன். கூட்டலாமா? இப்போ முக்கோணத்தது முதல் முக்கோணத்தது முந்நூறு மீட்டர், ரெண்டாவது முக்கோணத்தது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது மீட்டர், மூணாவது முக்கோணத்தது ரெண்டாயிரம், நாலாவது முக்கோணம் என்னமா பார்த்தோம்? எழுநூத்தி ஐம்பது. ஓகேவா? நாலாவது முக்கோணம் எழுநூத்தி ஐம்பது, கடைசியா சரிவகம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. இது எல்லாத்தையும் கூட்டினா இப்ப பரப்பளவு கிடைச்சிடும். பாஞ்சு ஏழு மூணு பத்து பதினொன்னு, பதினொன்னு ஒரு ஏழு பதினேழு பதினெட்டு, பதினெட்டு ஒரு ஏழு எவ்வளவுமா வந்துச்சு? இருபத்தி அஞ்சு. சோ நாலு அஞ்சு ஆறு, ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது மீட்டர் ஸ்கொயர். இதுதான் ஆன்சர். ஓகேவா? இந்த கேள்வி புரிஞ்சுச்சா? சோ இப்படிதான் போட்டிருக்கணும், இப்படிதான் சால்வ் பண்ணிருக்கணும். புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க, ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். Thank you.